வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். புதுவையில் மடிக்கணினி பெறாத மாணவர்களுக்கு அதற்குரிய தொகை அவரவர் வங்கிக் கணக்கில் செலுத்தப்படும். முதலமைச்சர் ரங்கசாமி அறிவிப்பு. புதுச்சேரி கதிர்காமம் தொகுதியில் சாலையோர வியாபாரிகளுக்கு இருபது லட்சம் ரூபாய் செலவில் கட்டி கொடுக்கப்பட்ட புதிய கடைகளை முதலமைச்சர் ரங்கசாமி திறந்து வைத்து பயனாளிகளிடம் ஒப்படைப்பு. புதுச்சேரியில் அரசு பள்ளி அருகே கஞ்சா விற்பனையில் ஈடுபட்ட மூன்று வாலிபர்களை கைது செய்த போலீசார். அவர்களிடம் இருந்து கஞ்சா மற்றும் செல்போன்கள் பறிமுதல். பங்கு சந்தையில் முதலீடு செய்து பணம் சம்பாதிக்கலாம் என்று கூறியதை நம்பி புதுவையில் ஆறு பேர் ரூபாய் ஐம்பத்தி இரண்டு லட்சத்தை மோசடி கும்பலிடம் இழப்பு. இனி விரிவான செய்திகள். புதுவையில் மடிக்கணினி பெறாத மாணவர்களுக்கு அதற்குரிய தொகை அவரவர் வங்கிக் கணக்கில் செலுத்தப்படும் என்று முதல்வர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் காமராஜர் பிறந்த தினத்தை முன்னிட்டு கதிர்காமம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற மாணவர் நாள் விழா கொண்டாடப்பட்டது. கல்வித்துறை அமைச்சர் நமச்சிவாயம் தலைமையில் நடைபெற்ற விழாவில் பேரவைத் தலைவர் செல்வம், சட்டமன்ற உறுப்பினர் கே எஸ் பி ரமேஷ், கல்வித்துறை இயக்குநர் பிரியதர்ஷினி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். விழாவில் சிறப்பு விருந்தினராக முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கி பாராட்டினார். தொடர்ந்து விழாவில் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, அரசு பள்ளிகளில் தனியார் பள்ளிகளுக்கு இணையாக உள்கட்டமைப்புகள் மேம்படுத்தப்பட்டுள்ளன. இலவச பாடப்புத்தகம் முதல் சீருடை, மடிக்கணினிகள் வரை மாணவ மாணவிகளுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. மடிக்கணினியை பெறாமல் விடுபட்ட மாணவ மாணவிகளுக்கு அவரவர் வங்கிக் கணக்கில் விரைவில் அதற்கான பணம் செலுத்தப்படும். கல்வி கண் திறந்த காமராஜர் சிறந்த நிர்வாகத்தை அளித்தார். அவரைப் போலவே புதுவை அரசும் கல்வியில் கவனம் செலுத்தி வருகிறது என்றார்.
மாணவருக்குரிய நாள் விழாவாகத்தான் இந்த விழா இருக்க வேண்டும் என்று சொல்லி அவருடைய பெயரில் கொண்டு வந்து செயல்படுத்தி வருவதும், அந்த திட்டங்கள் வாயிலாக இப்பொழுது எத்தனை மாணவ செல்வங்கள் நல்ல உயர்கல்வியை பெற்று சிறந்து விளங்குகின்றனர்.
ஐந்து.
கொஞ்சம் லைட்டா
நூற்றுக்கு நூறு மதிப்பெண் பெற்ற பாடங்களில் மதிப்பெண் பெற்ற மாணவிகளுக்கும் அடுத்ததாக பரிசு வழங்கப்பட இருக்கிறது. மேல்நிலை பொதுத் தேர்வு.
நம்முடைய அரசு எடுத்து வருகின்ற நடவடிக்கையின் மூலமாக இப்போ அரசு பள்ளியில் மாணவர்கள் சேர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். வருகை எண்ணிக்கை அதிகமாக இருப்பதை நாம் பார்க்கலாம். கல்லூரிக்கு சென்று விட்டார்கள். அவர்களுக்கு இன்னும் கொடுக்கணும், அறிவிச்சையார் கொடுக்கலன்னாங்க. அதற்குரிய பணத்தை, அதற்கு அதாவது என்ன லேப்டாப் வேணும் நாங்கள் வாங்கிருமோ அதற்குரிய பணத்தை அந்த மாணவருடைய வங்கி கணக்கில் விரைவில் செலுத்தப்படும் என்பதையும் நான் இங்கே உங்களுக்கு கூறிக்கொள்கிறேன். ஏன்னா அவர்களுக்கு அந்த குறை இருக்கக்கூடாது. நீங்க சொன்னீங்க ஏன் கொடுக்கல, அவர் ஒரு குறை இருக்கக்கூடாது. அதையும் வங்கி கணக்கில் செலுத்த முடிவெடுத்திருக்கின்றோம். அடுத்த இந்த ஆண்டு முதல் தொடர்ச்சியாக அந்த மடிக்கணினி வழங்கப்பட்டு வரும். கல்லூரி சென்று படிக்கின்ற மாணவர்களுக்கு அது பெரிதும் உதவியாக இருக்கும். நம்முடைய புதுச்சேரி அரசானது கேட்டுக்கொண்டதற்கு இணங்க இந்த நாணயம் வெளியிடப்பட்டது.
பங்கு சந்தையில் முதலீடு செய்து பணம் சம்பாதிக்கலாம் என்று கூறியதை நம்பி புதுவையில் ஆறு பேர் ஐம்பத்தி இரண்டு லட்சத்தை மோசடி கும்பலிடம் இழந்துள்ளனர். புதுச்சேரி முத்தியால்பேட்டை பகுதியைச் சேர்ந்த பிரியங்கா என்பவருக்கு வாட்ஸ்அப்பில் மர்ம நபர் தொடர்பு கொண்டு பங்கு சந்தையில் அதிக பணம் சம்பாதிக்கலாம் என்று கூறியுள்ளனர். இதை நம்பி பிரியங்கா ரூபாய் இருபத்தி ஏழு லட்சத்தை முதலீடு செய்து மோசடி கும்பலிடம் ஏமாந்துள்ளார். இதேபோல் முதலியார்பேட்டை பகுதியைச் சேர்ந்த பாலாஜி என்பவர் ரூபாய் ஐந்து லட்சம் மற்றும் கோனேரிக்குப்பம் பகுதியைச் சேர்ந்த ரவி சர்மா என்பவர் ஒன்றரை லட்சத்தை மோசடி கும்பலிடம் ஏமாந்துள்ளனர். மேலும் கோனேரிக்குப்பம் பகுதியைச் சேர்ந்த ரவி சர்மா என்பவர் ரூபாய் ஒன்றரை லட்சம், மேலும் புதுச்சேரி காலாப்பட் பகுதியைச் சேர்ந்த பிதுபூசன் தாஸ் ரூபாய் பதினான்கு லட்சம், குருமாம்பேட்டை பகுதியைச் சேர்ந்த உதித் ராஜ்சிங் ரூபாய் ஒன்றரை லட்சம், நெல்லித்தோப்பு பகுதியைச் சேர்ந்த ராகுல் கிருஷ்ணன் ரூபாய் நான்கு லட்சம் என்று பல்வேறு இணைய வழி மோசடிகளில் பணத்தை இழந்துள்ளனர். இதுகுறித்து பாதிக்கப்பட்டவர்கள் தனித்தனியாக புதுச்சேரி சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். அதன் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். புதுச்சேரியில் அரசு பள்ளி அருகே கஞ்சா விற்பனையில் ஈடுபட்ட மூன்று வாலிபர்களை கைது செய்த போலீசார் அவர்களிடம் இருந்து கஞ்சா மற்றும் செல்போன்களை பறிமுதல் செய்தனர். புதுச்சேரி மணவெளி தொகுதிக்கு உட்பட்ட தானாம்பாளையம் அரசு பள்ளி அருகே கஞ்சா விற்பனை நடைபெறுவதாக தவளக்குப்பம் காவல் நிலையத்திற்கு புகார் வந்தது. இதனைத் தொடர்ந்து போலீசார் அங்கு கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்பொழுது போலீசாரை கண்டதும் தப்பி ஓட முயன்ற மூன்று பேரை மடக்கி பிடித்து சோதனை செய்ததில் அவர்கள் கஞ்சா பொட்டலங்களை மறைத்து வைத்திருந்தது தெரிய வந்தது. இதனை அடுத்து மூவரையும் காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரணை நடத்தியதில் மணப்பட்டு பகுதியைச் சேர்ந்த அண்ணாமலை, சுக்காராம், முரளி என்பதும் இளைஞர்கள் மற்றும் மாணவர்களுக்கு கஞ்சா விற்பனை செய்ததும் தெரிய வந்தது. இதன் பிறகு வழக்கு பதிவு செய்த போலீசார் அவர்களிடம் இருந்து கஞ்சா மற்றும் செல்போன்களை பறிமுதல் செய்தனர். மேலும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர்.
திருபுவனை சட்டமன்ற தொகுதியில் புதுச்சேரி அரசு கால்நடை பராமரிப்பு மற்றும் கால்நடை நலத்துறை மூலம் பால் கறவை இயந்திரம் வழங்கும் நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் பங்கேற்று பயனாளிகளுக்கு வழங்கினார். திருபுவனை சட்டமன்ற தொகுதியில் புதுச்சேரி அரசு கால்நடை பராமரிப்பு மற்றும் கால்நடை நலத்துறை மூலம் விவசாயிகள் மற்றும் பால் உற்பத்தியாளர்களுக்கு நூறு சதவீத மானியத்தில் ஒரு பால் கறவை இயந்திரம் வழங்கும் திட்டத்தின் கீழ் இருபத்தி எட்டு பயனாளிகளுக்கு இன்று சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தலைமையில் மதகடிப்பட்டு கால்நடை மருந்தகத்தில் கால்நடை மருத்துவர்கள் டாக்டர் கதிரேசன், டாக்டர் செங்கேனி முன்னிலையில் வழங்கப்பட்டது. இந்த விழாவில் கால்நடை பராமரிப்புத்துறை ஊழியர்கள் ராஜவேல், பச்சையப்பன், கஜபதி, ரமேஷ் மற்றும் ஊர் பொதுமக்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டியை பாஜக நகர மாவட்ட தலைவர் செந்தில்குமார் மரியாதை நிமித்தமாக சந்தித்தார். புதுச்சேரியில் பாஜக சார்பாக மாநில செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. இதில் மாநில நிர்வாகிகள் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். மேன்மேலும் இந்த கூட்டத்தில் புதுவை நகர மாவட்ட பொதுச் செயலாளர் செந்தில்குமரன் மத்திய அமைச்சரை சந்தித்து பூங்கொத்து கொடுத்து பொன்னாடை அணிவித்து மரியாதை நிமித்தமாக சந்தித்தார். அகில இந்திய சமூக நல அமைப்பின் வெள்ளி விழாவின் இரண்டாவது ஆலோசனைக் கூட்டம் அக்காட் ஹோட்டலில் நடைபெற்றது. அகில இந்திய சமூக நல அமைப்பின் நிறுவனர் புரட்சி திலகம் கே பாக்யராஜ் வழிகாட்டுதலின்படி தமிழ்நாடு புதுச்சேரி அகில இந்திய சமூக நல அமைப்பின் வெள்ளி விழாவின் இரண்டாவது சிறப்பு ஆலோசனைக் கூட்டம் ராஜீவ்காந்தி சிக்னல் அருகே உள்ள அக்காட் ஹோட்டலில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் வருகிற ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி புதுச்சேரி ஜெயராம் திருமண நிலையத்தில் வெள்ளி விழா நடைபெறுவதை ஒட்டி இந்த ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் வெள்ளி விழா, சிறப்பு மலர் விழா, குழுக்களின் ஆலோசனைகள் மற்றும் விழா செலவினங்கள், விழா சம்பந்தப்பட்ட பணிகள் குறித்து ஆலோசனை செய்யப்பட்டது. இந்த கூட்டத்தில் பொதுச் செயலாளர் கணேசன், தலைவர் செல்வராஜ், முன்னாள் தலைவர் புகழேந்தி மற்றும் அவைத் தலைவர், அகில இந்திய சமூக நல அமைப்பை சேர்ந்த நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
இந்த விருதால இருக்கிறதெல்லாம் வந்து நல்லா வந்திருக்கு, எல்லாம் செலக்ட் பண்ணியிருக்காங்க. சிறப்பாக பண்ணின்னு வர்றாரு. இப்போ அவர் அதனால அப்படி பதுக்கிறதுக்கு மேலே பாயிற மாதிரி இப்போ அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் ஜக்கிர தெரியும் சொல்லியிருக்காரு. நான் உண்மையாலுமே நமக்கு இந்த இந்த
கொடுத்து வந்தேன். இருந்தால் அவங்க ஆக்சுவலாக நாளைக்கு ஸ்ரீலங்கா போகிறாங்க, நாளைக்கு நாளைக்கு போகிறாங்க. அதனால் பண்ணு சொன்னால் நம்ம கொடுத்தா வாங்கி நம்ம நாலு பேர் கூட்டு வச்சு பேசி விழா விழா பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். அதுவும் இங்கே வர இங்கே வாங்க, இங்கே வந்து கலந்து பேசலாம்னு சொன்னேன். இங்கே வரங்கண்ணா நான் தமிழ்
சிறப்பாக பண்ணின்னு வர்றாரு. இப்போ அவர் அதனால அப்படி பதுக்கிறதுக்கு மேலே பாயிற மாதிரி இப்போ அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் ஜக்கு.
புதுச்சேரி காலாப்பட்டு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் கல்யாண சுந்தரம் பிறந்த நாளை முன்னிட்டு திருபுவனை தொழிலதிபர் பத்மாவதி மணிகண்டன் நேரில் சென்று மாலை அணிவித்து பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்தார். புதுச்சேரி முன்னாள் அமைச்சரும் காலாப்பட்டு தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான கல்யாண சுந்தரம் பிறந்த நாள் அவரது ஆதரவாளர்களால் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. சட்டமன்ற உறுப்பினர் கல்யாண சுந்தரத்திற்கு முதல்வர், அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் மற்றும் பல்வேறு கட்சி நிர்வாகிகளும் தொழிலதிபர்களும் நேரில் சென்று சால்வை அணிவித்தும் பூங்கொத்து கொடுத்தும் தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர் கல்யாண சுந்தரம் தொகுதி மக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகள் மற்றும் அன்னதானத்தை வழங்கினார். மேலும் திருபுவனை தொகுதியை சேர்ந்த சமூக சேவகியும் தொழிலதிபருமான பத்மாவதி மணிகண்டன் புதுவை மாநிலம் முழுவதும் கட் அவுட் மற்றும் போஸ்டர் அடித்து தனது பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்ததுடன் ஆதரவாளர்களுடன் நேரில் சென்று சட்டமன்ற உறுப்பினர் கல்யாண சுந்தரத்திற்கு ஆளுயர மாலை அணிவித்தும் சால்வை அணிவித்தும் பூங்கொத்து கொடுத்தும் பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தார். இதில் ஏராளமான தொகுதி நிர்வாகிகள், பாஜக நிர்வாகிகள் என்று அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் மூன்று கிலோமீட்டருக்கு ஒரு மதுபான பாரை திறக்க அரசு அனுமதி கொடுத்து இளைஞர்களை சீரழித்து வருவதாக சமூக ஆர்வலர் சதீஷ் குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக செய்தியாளர்களை சந்தித்த அவர், புதுச்சேரியில் உள்ள வாக்காளர்கள் நாடாளுமன்ற தேர்தலுக்கும் மற்றும் சட்டமன்ற தேர்தலுக்கும் வித்தியாசம் தெரியாமல் இருக்கின்றனர். எதற்காக யாருக்காக வாக்களிக்கிறோம் என்று தெரியாமலேயே வாக்களித்து வருவதாக குறிப்பிட்ட அவர், தேர்தல் துறையானது தேர்தல் சம்பந்தமாக தேர்தல் காலத்தில் மட்டுமல்லாமல் மாதம் ஒரு முறையாவது பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். கர்ம வீரர் காமராஜர் மூன்று கிலோமீட்டருக்கு ஒரு அரசு பள்ளி என்று தொடங்கி மாணவர்களுக்கு கல்விக்கு கண் திறந்தார். ஆனால் வாழும் காமராஜர் என்று தன்னை அடையாளப்படுத்திக் கொள்ளும் முதலமைச்சர் ரங்கசாமி மூன்று கிலோமீட்டருக்கு ஒரு மதுபான கடைக்கு அனுமதி கொடுத்து இளைஞர்களை சீரழிப்பதாக குற்றம் சாட்டினார். சட்டம் ஒழுங்கை காப்பதில் போலீசார் சிறப்பாக பணியாற்றி வருகிறார்கள். ஆனால் குற்றவாளிகளை பிடிக்கும் போலீசாரை அரசு பணியிட மாற்றம் செய்கிறது. மேலும் குற்றவாளிகளை போலீசார் கைது செய்தால் அதில் அரசு தலையீடு உள்ளது. இதனால் குற்றவாளிகள் அதிக அளவில் பெருகி வருகிறார்கள். எனவே காவல்துறையில் அரசியல்வாதிகளின் தலையீடு இருப்பதை முற்றிலுமாக அரசியல்வாதிகள் கைவிட வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார்.
மக்களவை தேர்தலில் போட்டியிட்டு எட்நூத்தி நாற்பத்தஞ்சு ஓட்டு வாங்கினேன். மக்கள் வந்து எட்டு லட்சம் பேர்கிட்ட ஓட்டு போட்டாங்க. அதுல வந்து நான் எல்லா தொகுதிக்கும் போய் வேலை செஞ்சேன். அதுல வந்து ஆறு லட்சம் மக்களுக்கு வந்து இது எம்பி எலெக்ஷனே தெரியல. மக்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வு இல்லை. அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் முக்கியமான ரெண்டே ரெண்டு பேர் தான். அப்படி இருக்கும்போது என்ன மாதிரி நல்லது செய்ய செய்ய வரவங்களுக்கு எப்படி நாங்க எப்படி வேலை செய்ய முடியும்? இது வந்து தேர்தல் துறை தான் விழிப்புணர்வு கொண்டு வரணும். எலெக்ஷன் டைம்ல மட்டும் இல்லாம மக்களுக்கு எம்பி எலெக்ஷன் என்ன, எம்எல்ஏ எலெக்ஷன் என்ன, இந்த எம்பி எலெக்ஷன் வந்து பல பேருக்கு தெரியவே இல்லை. கவர்மெண்ட் ஸ்டாஃப் போலீஸ்க்கே தெரியல. நான் லாஸ்பேட்ல இப்போ புதுச்சேரிக்கு ஒரே ஒரு எம்பி தொகுதி தான். ஆனா நான் லாஸ்பேட்ல இருந்து வில்லியனூர்ல போய் ஒரு போலீஸ்ட்ட கேட்கறேன்.
கர்ம வீரர் காமராஜர் பிறந்த நாளில் புதுச்சேரி தியாகராஜர் வீதியில் உள்ள செந்தில் மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியில் பசுமை தினம் கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் புதுச்சேரி காவலர் திரு கோபாலகிருஷ்ணன் யாதவ் அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக அழைக்கப்பட்டு கலந்து கொண்டார். பள்ளியில் உள்ள குழந்தைகளுக்கு திரு கோபாலகிருஷ்ணன் யாதவ் அவர்கள் பூச்செடிகள், மூலிகை மரக்கன்றுகள் வழங்கி குழந்தைகள் பாதுகாப்பு மற்றும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு குறித்த சிறப்புரை ஆற்றினார். அதனைத் தொடர்ந்து பாரியின் அரண் பசுமை மற்றும் சேவை அறக்கட்டளையின் நிறுவன தலைவர் திரு பாஸ்கர் அவர்கள் மூலிகை மரக்கன்றுகள் நோக்கம் குறித்து விளக்க உரை ஆற்றினார். இதில் சமூக ஆர்வலர் திரு பிரபு அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார். இந்நிகழ்ச்சியை பள்ளியின் கரஸ்பாண்டன்ட் டாக்டர் திரு செந்தில்குமார், பிரின்சிபல் திரு முகேஷ், பள்ளியின் ஆசிரியர்கள் லோக ஐஸ்வர்யா, அம்பிகா, அஸ்வினி, சந்தியா ஏற்பாடு செய்து கலந்து கொண்டார்கள்.
வெரி எசென்ஷியலா இருக்கக்கூடியது பிளான்ட்ஸ் என்ன கொடுக்குது? ஃபுட்டு கொடுக்குது. ஸோ அந்த ஃபுட்டுல இருந்து நம்ம என்ன பண்றோம்? ப்ரிப்பரேஷன் பண்ணி நம்ம எனர்ஜியா கன்சியூம் பண்றோம். ஓகேவா? அப்ப அது எவ்வளவு முக்கியமானது? ஒரு இனிமேல்ட்டு ரோட்ல ஒரு சின்ன பிளான்ட் பார்த்தா கூட அதை என்ன பண்ணாதீங்க, ஒமிட் பண்ணக்கூடாது. அதுக்கு ப்ரியாரிட்டி கொடுக்கணும். ஓகேவா? ஏன்னா அந்த பிளான்ட் தான் நம்மளுக்கு என்னவா இருக்குது? சோர்ஸா இருக்குது.
மத்திய அரசு விளையாட்டு நலத்துறை மற்றும் இந்திய ஒலிம்பிக் சங்கத்தின் அங்கீகாரம் பெற்ற தேக்வாண்டா ஃபெடரேஷன் ஆஃப் இந்தியாவின் இணைப்பில் இயங்கி வரும் புதுச்சேரி தேக்வாண்டா விளையாட்டு சங்கத்தின் சார்பாக பாண்டிச்சேரி மாநில அளவிலான குறுகி மற்றும் பும்சே தேக்வாண்டா போட்டிகள் உப்பளம் ராஜீவ்காந்தி உள் விளையாட்டு அரங்கில் சப் ஜூனியர், கேடட், ஜூனியர் மற்றும் சீனியர் என்று நூற்றுக்கும் மேற்பட்ட பிரிவுகளில் நடைபெற்றது. இதில் புதுச்சேரி மாநிலம் பாண்டிச்சேரி, காரைக்கால், மாகே மற்றும் யானம் ஆகிய பகுதிகளை சார்ந்த அங்கீகரிக்கப்பட்ட கிளப் மாணவர்கள் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொள்கின்றனர். இந்த போட்டியை பாண்டிச்சேரி ஒலிம்பிக் சங்கத்தின் சிஇஓ முத்து கேசவலு, துணைத் தலைவர் கோபு ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு போட்டியை தொடங்கி வைத்தனர். இந்திய தேக்வாண்டா சம்மேளனத்தில் இருந்து அப்சர்வராக இருந்திருந்த இஸ்ரா ஸ்டாலின் முன்னிலை வகித்தார். புதுச்சேரி தேக்வாண்டா சங்க தலைவர் ஸ்டாலின் தலைமை தாங்கினார். ஸ்டான்ஸ்போர்ட், பிரிட்டிஷ் மற்றும் கிரைஸ்ட் பள்ளி முதல்வர்கள் பிரீத்தி, அபிராமி, உமா மகேஸ்வரி ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டனர். Technical committee chairman Bhagwat Singh அனைவரையும் வரவேற்றார். சங்க பொதுச் செயலாளர் மஞ்சுநாதன் நன்றி கூறினார். நந்தகுமார் இதற்கான ஏற்பாடுகளை செய்திருந்தார். இதனைத் தொடர்ந்து பரிசளிப்பு விழா அன்று மாலை ஆறு மணி அளவில் நடைபெற்றது. இதில் சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு வெற்றி பெற்ற வீரர் வீராங்கனைகளுக்கு பதக்கம் மற்றும் சான்றிதழ்களை வழங்கி கௌரவித்தார். உடன் பாண்டிச்சேரி ஒலிம்பிக் சங்கத்தின் பொதுச் செயலாளர் தனசேகர் முன்னிலை வகித்தார்.
மணக்குள விநாயகர் கல்வி குழுமத்தின் செயலாளர் doctor Narayanasamy, Aruna clinical lab Azhagarasan, Karthik Raja, Shanmugam ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த மாநில அளவிலான போட்டியில் தேக்வாண்டோ மார்ஷியல் ஆர்ட் பள்ளி ஓவரால் சாம்பியன்ஷிப் பட்டத்தை பெற்றது. Magic Lake taekwondo martial art club இரண்டாம் இடத்தையும் பிரேவ் ஆர்ட் தேக்வாண்டா கிளப் மூன்றாவது இடத்தையும் வென்றனர். வில்லியனூர் சுல்தான்பேட்டை பகுதியில் சிகரம் அனைத்து வாகன ஓட்டுநர் நல சங்கத்தின் மூன்றாம் ஆண்டு துவக்க விழாவில் உறுப்பினர் அடையாள அட்டை, விபத்து காப்பீடு, சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு முகாம் நடைபெற்றது. சிகரம் அனைத்து வாகன ஓட்டுநர் நல சங்கத்தின் மூன்றாம் ஆண்டு துவக்க விழா மற்றும் உறுப்பினர் அடையாள அட்டை மற்றும் விபத்து காப்பீடு சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு முகாம் வில்லியனூர் சுல்தான்பேட்டை முத்துக்குமரன் மகாலில் சங்கத்தின் மாநில செயலாளர் வேலு தலைமையில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக புதுச்சேரி போக்குவரத்து காவல்துறை எஸ்பி மோகன்குமார் குத்து விளக்கேற்றி சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு அளித்தார். மேலும் மோஹித் கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் ரவிக்குமார், சங்கத்தின் சட்ட ஆலோசகர் அம்பலவாணன், புதுச்சேரி மினிலாரி உரிமையாளர் முருகசாமி, முகவர்கள் சங்கம் உத்தமன், புதுச்சேரி பிரதேச இலகு ரக வாகன உரிமையாளர்கள் கூட்டமைப்பு, புதுச்சேரி சமத்துவ லாரி உரிமையாளர்கள் சங்க தலைவர் சத்யராஜ், கலாம் வாகன ஓட்டுநர்கள் முன்னேற்ற தொழிலாளர் சங்கம் விநாயகமூர்த்தி, புதுச்சேரி மினி லாரி உரிமையாளர் ஓட்டுநர்கள் நல சங்கம் T M R Vijay, transport Anthonydas, மாநில நிர்வாகிகள் மருதாச்சலம், பழ சம்பத்குமார், மணவாளன், பாண்டியன், முனியப்பன், பாபு, ஐயப்பன், புருஷோத்தமன், சக்திவேல், பாஷா, மணிபாலன், வீரமுத்து, சந்துரு, தேவநாதன், மேலும் மத்திய, மேற்கு, கிழக்கு, வடக்கு, தெற்கு மண்டல பொறுப்பாளர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.
எங்களுக்கு பாத்தீங்கன்னா ஒரு மூணு கேஸ் நாலு கேஸா ரிப்போர்ட் ஆகிட்டு தான் இருக்கு. இப்ப ஃபைன் அமௌண்ட்டே கிடையாது இருப்பீங்க. ஆனா சில பேர் ஃபைன் அமௌண்ட்டை கட்ட மாட்டீங்க. நீங்க இல்ல ரினிவலோ ஏதோ இன்னைய டேட்ல அந்த ஃபைன் அமௌண்ட்டை கட்டினாதான் ஹெல்மெட் போடாம வேண்டாம். தலைக்கவசம் உயிர் கவசம், இந்த வாசகத்தை ஒரு தாரக மந்திரமா வச்சுக்கோங்க. டூ வீலர்ல போற எல்லாருமே ஹெல்மெட் போட சொல்லுங்க. நீங்க உங்களுடைய பணியை முடிச்சிட்டு இல்ல பணிக்கு போறதுக்கு முன்னாடி கூட டூ வீலர் போனீங்கன்னா ஹெல்மெட் போட்டுட்டு ஓட்டுங்க.
காரைக்கால் என்ஐடி கல்லூரி அறிமுகப்படுத்தியுள்ள காரை காவலன் செயலி அறிமுகம் மற்றும் புதுச்சேரி காவல்துறையின் திறனை மேம்படுத்தும் வகையில் என்ஐடி கல்லூரியுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் புதுச்சேரியில் இன்று கையெழுத்தானது. புதுச்சேரி காவல்துறையின் தொழில்முறை தரம் மற்றும் திறனை மேம்படுத்தும் முயற்சியில் புதுச்சேரி காவல்துறை காரைக்கால் என்ஐடியுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திடும் நிகழ்ச்சி தனியார் உணவகத்தில் நடைபெற்றது. புதுச்சேரி காவல்துறை டிஜிபி ஸ்ரீனிவாஸ் மற்றும் காரைக்கால் என்ஐடி இயக்குநர் காங்கிரேயர் முன்னிலையில் ஒப்பந்தம் கையெழுத்திட்டு பரிமாற்றம் செய்து கொண்டனர். இந்த ஒப்பந்தத்தின் மூலம் வன்முறை, போக்குவரத்து மீறல்கள் மற்றும் தெரு பாலியல் துன்புறுத்தல் போன்ற எந்த ஒரு குற்றங்கள் தொடர்பான புகார்களையும் ஆன்லைனில் பதிவு செய்ய உதவும் குடிமக்களை மையமாக கொண்ட ஒரு செயலியான கரை காவலன் செயலியை பயன்படுத்தி புகார் அளிக்கலாம் என்பது குறிப்பிடத்தக்கது. நிகழ்ச்சியில் பேசிய டிஜிபி ஸ்ரீனிவாஸ், காரைக்கால் என்ஐடி புதுச்சேரி காவல்துறையினருடன் இணைந்து மாணவர்களின் திறன்களை மேம்படுத்தும் வகையில் ஒத்துழைத்ததற்கு நன்றி தெரிவித்தார். பல்வேறு தொழில்நுட்ப நிறுவனங்களுடன் காவல்துறையினரின் கல்விசார் ஒத்துழைப்பு கல்வி நிறுவனங்களுக்கும் காவல்துறைக்கும் பயன் அளித்துள்ளது என்றும், இந்த நிறுவனங்களின் கூட்டு வாழ்வு சமூகத்தின் பொது நலனுக்கு பங்களிக்கிறது என்றும் டிஜிபி ஸ்ரீனிவாஸ் தெரிவித்தார். கூட்டத்தில் டிஐஜி பிரஜேந்திரகுமார் யாதவ் உள்ளிட்ட காவல்துறை உயர் அதிகாரிகள், காரைக்கால் என்ஐடியின் முக்கிய பேராசிரியர்கள் என்று அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர். முதலியார்பேட்டை சுதானா நகர் மேல்நிலை மற்றும் கீழ்நிலை நீர்த்தேக்க தொட்டி சுற்றுச்சுவர் பணிகளில் விடுபட்ட பணிகளுக்காக எழுபத்தி ஏழு லட்சம் ரூபாய் மதிப்பிலான பணிகளை சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார். புதுச்சேரி முதலியார்பேட்டை சுதானா நகர் மற்றும் அதனை சார்ந்த பகுதிகளில் குடிநீர் விநியோகத்தை மேம்படுத்த இருபது லட்சம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி மற்றும் பத்து லட்சம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட கீழ்நிலை நீர்த்தேக்க தொட்டி மற்றும் சுற்றுச்சுவர் பணிகளில் விடுபட்ட பணிகளுக்கு எழுபத்தி ஏழு லட்சம் ரூபாய் மதிப்பில் பணிகள் மேற்கொள்ளப்பட உள்ளது. இதற்கான பூமி பூஜை நிகழ்வு இன்று நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் கலந்து கொண்டு பணிகளை பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார். விழாவில் பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் தீனதயாளன், கண்காணிப்பு பொறியாளர் வீரசெல்வம், பொது சுகாதார கோட்ட செயற் பொறியாளர் உமாபதி, இளநிலை பொறியாளர் தணிகவேல் மற்றும் பொதுமக்கள், ஊர் முக்கிய பிரமுகர்கள் உடன் இருந்தனர். இந்த பணிகள் மூலம் சுதானா நகர் மற்றும் அதனை சுற்றி வசிக்கும் சுமார் முப்பத்தி ஆறாயிரம் மக்கள் பயன்பெறுவர். பி எஸ் பாளையம் பாவேந்தர் பாரதிதாசன் அரசு மேல்நிலைப் பள்ளியில் உதவி ஆய்வாளர் கொண்டா பாலாஜி ராவ் தலைமையில் போதைப்பொருள் தடுப்பு விழிப்புணர்வு குறித்த நிகழ்ச்சியை பள்ளி மாணவர்களுக்கு வழங்கினார். புதுச்சேரி மாநிலம் மண்ணாடிப்பட்டு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பி எஸ் பாளையம் பகுதியில் அமைந்துள்ள பாவேந்தர் பாரதிதாசன் அரசு மேல்நிலைப் பள்ளியில் போதைப்பொருள் தடுப்பு குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது.
நிகழ்ச்சிக்கு பள்ளியின் துணை முதல்வர் சபாபதி தலைமை தாங்கினார். போதைப் பொருட்கள் தடுப்பு குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சிக்கு காவல்துறை கட்டுப்பாட்டு அறையில் பணிபுரியும் உதவி ஆய்வாளர் கொண்டா பாலாஜிராவ் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு கஞ்சா, மதுப்பழக்கம் போன்ற போதைப் பொருளால் ஏற்படும் தீமைகள் குறித்து மாணவர்களிடம் விளக்கினார். மேலும் நல்ல முறையில் படித்து படிப்பில் மட்டுமே கவனம் செலுத்தினால் மிகப்பெரிய லட்சியத்தை அடையலாம் என்றும், தவறான பாதைக்கு நாம் சென்றோமே ஆனால் வாழ்க்கையை தொலைத்து விடுவோம் என்றும் மாணவர்களிடம் எடுத்துரைத்தார். மேலும் அவசர உதவி எண் நூற்றி பனிரெண்டு அழைத்தால் உங்களுக்கு உதவுவதற்காக காவல்துறை முழு நேரமும் செயல்படும் என்றும் உங்களுடைய ரகசியங்கள் காக்கப்படும் என்றும் தெரிவித்தார். விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் விரிவுரையாளர் முருகையன் வரவேற்புரை மற்றும் தொகுப்புரை ஆற்றினார். என் எஸ் எஸ் ஒருங்கிணைப்பாளர்கள் மற்றும் விரிவுரையாளர்களுக்கான சார்லஸ் பால் மற்றும் நல்லாம் கௌரி உட்பட ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர்.
புரியுதுங்களா? நீங்கள் வந்து இப்போ சின்ன வயசுலேருந்து நம்ம ஆரம்பிக்கிறோம். வந்து உங்கள் அப்பா அம்மா அவங்களுடைய கண்காணிப்பில் இருப்பீங்க. நீங்கள் இப்போ கண்காணிப்பில் தான் இருக்கீங்க. அந்த வயசில் என்னன்னாக்கா அவங்க மடியில் தவழுவீங்க, எல்லாம் போவீங்க, வருவீங்க, விளாடுவீங்க அப்பா அம்மா கூட. இப்போ ஸ்கூலுக்கு வரப்போ வந்து பெற்றோரோட நம்ம வருவோம். நம்ம அப்போ வரப்போ வந்து என்னன்னாக்கா மோட்டராக வந்தாக்கா பஸ்ஸில் வந்து கண்டக்டரு, டிரைவரு இந்த மாதிரி கிடைக்கும்.
பாவலர் மணி சிவமணிவேலன் எழுதிய விருத்தம் ஆயிரம் என்ற நூலினை அரசு செயலர் முத்தம்மா வெளியிட்டு வாழ்த்து தெரிவித்தார். புதுச்சேரி வேதபுரீஸ்வரர் ஆலயத்தில் பாவலர் மணி சிவமணிவேலன் மயிலம் வித்துவான் சிவலிங்கனார் விருத்தம் ஆயிரம் நூல் வெளியீட்டு விழா நடைபெற்றது. தமிழ் மாமணி ஆதிகேசவன் தலைமையில் நடைபெற்ற விழாவில் கலைமாமணி முருகன், முன்னாள் கல்வித்துறை இணை இயக்குநர் ராமதாஸ், செந்தமிழ் செல்வன், வேணுகோபால் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். விழாவில் சிறப்பு விருந்தினராக சமூக நலத்துறை அரசு செயலர் டாக்டர் முத்தம்மா கலந்து கொண்டு நூலினை வெளியிட்டு வாழ்த்துரை வழங்கினார். நூலாசிரியர் பாவலர் மணி சிவமணிவேலன் ஏற்புரை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் தமிழ் ஆசிரியர்கள், கவிஞர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
காசு இல்லைன்னா ஐம்பது ரூபாய் கொடுத்து விண்ணப்பம் வாங்குறாங்க அந்த காலத்துல. எல்லா வேலையிலும் சொல்லிருக்கிறேன், அது எனக்கு தெரியும். படி, படித்து கொண்டே இரு. படித்துக் கொண்டே இருந்தா என்ன விளையுதுன்னா, இன்னை வரையும் படித்துக் கொண்டிருக்கிறேன், முடியவில்லை. உண்மையிலேயே இந்த நூலை அச்சிட்டார்கள். எழுத்துப்படி இடம் கொடுத்தார், முழுமையாக படித்து பிரான்ஸ் நாட்டில் வாழக்கூடிய கம்பன் கழக தலைவர்.
புதுச்சேரி கதிர்காமம் தொகுதியில் சாலையோர வியாபாரிகளுக்கு இருபது லட்சம் ரூபாய் செலவில் கட்டி கொடுக்கப்பட்ட புதிய கடைகளை முதலமைச்சர் ரங்கசாமி திறந்து வைத்து பயனாளிகளிடம் ஒப்படைத்தார்.
புதுச்சேரி வழுதாவூர் சாலையில் சண்முகாபுரம் முதல் மேட்டுப்பாளையம் வரை தெருவோர மீன் காய்கறி கடைகள் அதிக அளவில் உள்ளன. இவற்றால் போக்குவரத்திற்கு இடையூறு ஏற்படுகிறது. சில சமயங்களில் விபத்தும் ஏற்படுகிறது. இந்த தெருவோர வியாபாரிகளின் வாழ்வாதாரம் கடைகளில் வரும் வருமானம்தான். எனவே இவர்களின் வாழ்வாதாரத்தை காக்கும் பொருட்டு பொது போக்குவரத்திற்கு இடையூறாக இருக்கும் கடைகளை அகற்றி மாற்று இடத்தில் வியாபாரம் செய்ய நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. இதன்படி கதிர்காமம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் கே எஸ் பி ரமேஷ் தொகுதி மேம்பாட்டு நிதியில் இந்த வியாபாரிகளுக்கு மாற்று இடத்தில் சுமார் இருபது லட்சம் ரூபாய் செலவில் ஒதுக்கீடு செய்யப்பட்டு புதிய கடைகள் கட்டி கொடுக்கப்பட்டது. இதன் திறப்பு விழா நேற்று நடைபெற்றது. இதில் முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு கடைகளை திறந்து சாலையோர வியாபாரிகளுக்கு அர்ப்பணித்தார். இந்த நிகழ்ச்சியில் உழவர்கரை நகராட்சி ஆணையர் சுரேஷ்ராஜ், செயற் பொறியாளர் மலைவாசன் உள்ளிட்டோர் பலர் திரளாக கலந்து கொண்டனர். Puducherry Kathirkamam mini lorry carriers ஓட்டுநர்கள் சங்கத்தின் பத்தொன்பதாம் ஆண்டு விழாவை முன்னிட்டு பெயர் பலகை திறந்து வைக்கப்பட்டது. Puducherry Kathirkamam mini lorry carriers மற்றும் ஓட்டுநர்கள் நல சங்கத்தின் பத்தொன்பதாம் ஆண்டு விழா மற்றும் சங்க பெயர் பலகை திறப்பு விழா ஆகியவை நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் K S P Ramesh mini lorry ஓட்டுநர் நல சங்கத்தின் பெயர் பலகையை திறந்து வைத்து ஓட்டுநர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் மினி லாரி கேரியர் ஓட்டுநர்கள், சங்க நிர்வாகிகள் என்று அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர். காலப்பட்டு பாரதிய ஜனதா கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர் கல்யாண சுந்தரம் பிறந்த நாளை முன்னிட்டு ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு பாஜக பிரமுகர் பைரவா சேது தலைமையில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. புதுச்சேரி காலப்பட்டு தொகுதி முன்னாள் அமைச்சரும் பாரதிய ஜனதா கட்சியின் சட்டமன்ற உறுப்பினருமான கல்யாண சுந்தரம் பிறந்த நாளை முன்னிட்டு காலப்பட்டு தொகுதி பாஜக பிரமுகர் பைரவா சேது ஏற்பாட்டில் சுமார் ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு குக்கர் மற்றும் குடைகள் வழங்கப்பட்டது. முன்னதாக நூறு ரூபாய் நோட்டுகளால் ஆன தலை கிரீடம் பொக்கே வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினர் கல்யாண சுந்தரத்திற்கு நூறு அடி உயரமுள்ள மாலையை கிரேன் மூலம் அவருக்கு அணிவிக்கப்பட்டது. இதில் ஏராளமான காலப்பட்டு தொகுதி பாரதிய ஜனதா கட்சி பொறுப்பாளர்கள், தொண்டர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் என்று பலர் கலந்து கொண்டனர்.
மீண்டும் முக்கிய செய்திகள். புதுவையில் மடிக்கணினி பெறாத மாணவர்களுக்கு அதற்குரிய தொகை அவரவர் வங்கிக் கணக்கில் செலுத்தப்படும். முதலமைச்சர் ரங்கசாமி அறிவிப்பு. புதுச்சேரி கதிர்காமம் தொகுதியில் சாலையோர வியாபாரிகளுக்கு இருபது லட்சம் ரூபாய் செலவில் கட்டி கொடுக்கப்பட்ட புதிய கடைகளை முதலமைச்சர் ரங்கசாமி திறந்து வைத்து பயனாளிகளிடம் ஒப்படைப்பு. புதுச்சேரியில் அரசு பள்ளி அருகே கஞ்சா விற்பனையில் ஈடுபட்ட மூன்று வாலிபர்களை கைது செய்த போலீசார். அவர்களிடம் இருந்து கஞ்சா மற்றும் செல்போன்கள் பறிமுதல். பங்கு சந்தையில் முதலீடு செய்து பணம் சம்பாதிக்கலாம் என்று கூறியதை நம்பி புதுவையில் ஆறு பேர் ரூபாய் ஐம்பத்தி இரண்டு லட்சத்தை மோசடி கும்பலிடம் இழப்பு. இத்துடன் சன்ஸ்டார் விரைவு செய்திகள் நிறைவு பெற்றன. வணக்கம்.